அப்படியே அந்த வாந்தி ஃபுல்லாக வாயிலே வச்சுட்டு இருந்தேன். அதனால தான் நான் வாந்தி எடுத்தேன்.
நான் என்ன பண்ணேன்? ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple.
இது என்ன விளாக்ப்பா?
இது வந்து போன வாட்டி வந்தப்போ இந்த எங்களால் அந்த இடத்துக்கு போக முடியல. இந்த வாட்டி அந்த இடத்துக்கு போகிற ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஆமாம், நாங்கள் இன்னுமே கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். அதாவது ஒரு இடத்த பார்த்துட்டு
இந்த விளாக் எப்படி நம்ம போகுது? சீசன் 1, சீசன் 2, சீசன் 3ன்னு போயிட்டுருக்கு.
கோயம்புத்தூர் சீரீஸ் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆமாம், அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அது என்ன இடம்
நம்ம எப்பயுமே சொல்ல மாட்டோமே, போகும்போது நீங்களே பாருங்க, ஓகேங்களா?
போகும்போது பார்ப்போம். ஸ்பெஷல் தான், ரொம்ப ஸ்பெஷல். அங்கே போய் நாங்கள் என்னென்னலாம் பண்ணுறோம், என்னென்னலாம் செய்கிறோம், என்னென்னலாம் பார்க்குறோன்றதெல்லாம் இந்த vlogல காட்டுறோம். இது முழுக்க முழுக்க எங்கள் சென்னை பீப்புள்ஸ்க்காக. ஆக்சுவலாக கோயம்புத்தூர் வந்து சுற்றி பார்க்காத சென்னை பீப்புள்ஸ், அதர் பீப்புள்ஸ் யாருனாலும் இருக்கட்டும், ஏன்னா அவங்களுக்கு தான் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
நம்ம விளாக் போகும்போது இப்போ ட்ராவல் விளாக் ஆயிடுச்சுல, ட்ராவல் பண்ணி விளாக் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படி ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ உள்ள போகலாம். எல்லாம் வந்து கிளம்பியாச்சு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் வந்து எல்லாருமே கிளம்ப வேண்டியதான். சரி, ரெடியாக இருக்காங்க, சாமிலாம் கும்பிட்டு கிளம்பணும் அப்படின்ட்டு. என்ன சரி, நீங்கள் நாங்கள் ஷார்ட்ஸ் பார்க்கும்போதுங்க, நாங்கள் நீங்கள் போகிற வைப்பில் காமிக்க என்ன சரி பார்த்தோமா?
நாங்கள் அங்கே போக போகிறோம் சொல்லிட்டு என்ன நாங்கள் அந்த இடத்துக்கு போக போகிறோம்னு தான் சும்மா போட்டோம்.
இல்லை சொல்லலை,
ஆனால் சும்மா நினச்சிட்டு இருந்தோம் 2 நாளாக, அது ரீல்ஸாகவே வந்து
சும்மா சும்மா நவுத்தி பார்த்துனே இருந்தால் நமக்கு அந்த வைப்பில் வருது.
அந்த இடம் அப்படியே வருது.
ஓகே, நம்ம வந்து இது நான் ஃபஸ்ட் டைம். என்ன சரி, நீ ஃபஸ்ட் டைம் தானே?
எனக்கு கவலையாக இருக்குது.
அவள் இப்போ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. என்னன்னா முடி வந்து இது பண்ணி வந்து தலைக்கு இன்னும் வாஷ் பண்ணவே இல்லை.
ஹேர் வாஷ் நான் வேறு ஷாம்பு போட்டுட்டேன். அதே ஷாம்பு போட்டால் தான் ஸ்டே ஆகுமா? வேறு ஷாம்பு போட்டோடனே காணாமல் போயிடுச்சு அந்த ஷைன்லாம்.
ஆமாம், லைட்டாக மாறுது அப்படியே. சரி ஓகே, ஃபீல் பண்ணாத. நம்ம ஊருக்கு போனதுக்கப்புறம் மாற்றிக்கலாம், சரியா?
சரி,
சரி ஓகே, போகலாமா? ஃபீல் பண்ணாத போகும்போது.
கொஞ்சம் விஸ்கு விஸ்கு கையை இது பண்ணிருது. கட்டியே வச்சிருக்கான். இது எடுக்கவே இல்லை பாரு. ஸ்கூட்டி சார்.
டாம் வந்து வேப்பிலை பறிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, எங்கள் கூட குட்டி பாப்பாலாம் கூட்டிகிட்டு போகிறோம் இல்லையா, அதனால சேஃப்காக வேப்பிலை பறித்து எடுத்துகிட்டு போகிறோம்.
அது எதுக்குன்னா அந்த ப்ளூ கலர்.
நாங்கள் இப்போ காரில் கிளம்பிட்டோம். ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது அந்த பிளேஸ் போகிறதுக்கு. எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ண ட்ரிப் மாதிரி இருந்தது. இன்றைக்கி டே ஃபுல்லாக நல்லாவே போச்சுன்னு தான் சொல்லணும்.
தூங்கி விட்டேனா பெரிய துக்கமாக பேசுகிறேன்.
இல்ல, காலையில 9:10க்கு வேலைக்கு வருவது வந்து.
பாவம். நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் இல்ல.
உங்களுக்கு உங்களுக்கு பதினியா சூப்பரா இருக்கும்.
ப்ரோ சரி, ஃபர்ஸ்ட் டைம் உனக்கு இது?
நுங்கு சாப்பிட்டேன், தண்ணி சாப்பிட்டேன்.
ஏய் பொய் சொல்லாத.
ஓட்ட இருக்காங்க இல்ல.
சரி மினி
ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் டைம் பதனி சாப்பிட்றேன். ஃபஸ்ட் டைமே பேட் எக்ஸ்பீரியன்ஸ். சுண்ணாம்பு நிறைய கலந்தனால கசப்படுத்துருச்சு.
ஜோ, டேஸ்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நான் ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிறேன்.
கசக்குது லைட்டா.
அது ஃபர்ஸ்ட் டைம் குடிச்சாலும் அதான் இருக்குமா?
ஓ,
சரி, எங்க சரி வந்துருக்கோம் அடுத்தது?
நாங்கள் இப்போ வந்து கம்மங்கூழ் சாப்பிட போகிறோம்.
ஞாபகம் இருக்கா எப்போ குடிச்சேன்ட்டு?
கடைசியாக ஒசூரில் குடித்தோம்.
ஒசூர்லையா? ஒசூர்ல, ஆ ஓகே, ஒசூரில் குடிச்சோம். அதுக்கப்புறம் இதே டைம் இதே வந்து பர்சன் கூட நாங்கள் வந்து இடத்துல குடித்தோம்.
அதுக்கு முன்னாடியா? அதுக்கு முன்னாடி அது வந்து வால்பாறை போகும்போது
வால்பாறையில் சாப்பிட்டேன் ஒரு வாட்டி குடிச்சிட்டு என்ன வந்து ரவியான்னு கேட்டேன், துரு துருன்னு போயிட்டு.
அது வால்பாறை போகலை, அது கீழே மலைக்கு கீழே குடித்தோம்.
ம்
ஆழியார் டேமா அங்கே.
சரி ஓகே, மாடெல்லாம் கத்துது. சரி போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
நாங்கள் பதனி சாப்பிட்டேன்ல, அந்த நுங்கு பதனி அந்த தண்ணியெலாம் மேலே கொட்டி அது சாயம் அப்படியே இருந்த மாதிரி இருந்தது. தோச்சா போயிடும்னு நினைக்கிறேன். ஒரே பேடாகவே நடந்துருச்சு. ஹேரை நினச்சி ஃபீல் பண்ணால் இப்போ ட்ரெஸ்ஸை நினச்சி ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ட்ரெஸ்ஸெல்லாம் இப்படி ஆகிடுச்சி. க்ளீன் பண்ணால் போய்டும்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்கு?
போர்ட் பற்றி கண்டுபிடிச்சிருப்பீங்க நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னு. ஆக்சுவலாக தம்ப்நெயிலே கூட நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம் நாங்கள் எங்கே வந்திருக்கோன்ட்டு. உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
ஓகே சரி, இறங்கு இறங்கு, வந்தாச்சு.
சிவதாங்க போலாம்.
இங்கே உட்காந்துருக்கீங்களா?
ஏய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாவா?
இரு இரு இரு, ஓப்பன் பண்ணு, பொறுமையாக தராங்க.
நான் தூக்கி கையில வச்சுக்கிறவா? நான் கையில வச்சுக்கிறவா?
இங்க வந்தானே நம்மளுக்கு ராசி பாத்தியா?
இப்படி அப்படியே கிட்ட. ஓகே, அந்த பிளேஸுக்கு வந்தாச்சு. வரும்போதே நீங்கள் ட்ராவல் வியூ பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபுல்லாக பார்க்குறீங்கன்னா இப்போ நான் கிட்ட போய் காமியா, உங்களுக்கு பேக்ரவுண்ட் காமியா திருத்தானி உங்களுக்கு அது ஒரு விவரங்க. நம்ம அப்பன்
ரொம்ப நாள் ஆசை இங்கே வரணும்னு.
ரொம்ப நாள் ஆசை, ரீல்ஸ்லலாம் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் சரி நம்ம ஒரு நாள் டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அந்த சுச்சுவேஷன் இங்கே வந்துச்சு நினைக்கிறேன். நான் சரி ஜெரிக்கு வந்து இப்போ வந்து சிவன் பார்க்கறதுக்கு அந்த ரசனை இல்லை, எப்படி அந்த ஹேர் தான் உங்களுக்கு ரசனமாக இருக்குது. அந்த மாதிரி ரெடி பண்ணேன். சரியா? சரி ரெடி பண்ணேன்னா பார்த்துக்கலாம், பார்ப்பலாம்.
சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரிக்கு இங்கே வர்றதுக்கு சொல்றாங்க.
இந்த வரமே.
பேக்ரவுண்ட் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்ன சரி, ஈசாக் ரொம்ப நாளாச்சுங்க நான் வந்து வரணும் வரணும் வரணுன்ட்டு. ஸோ இந்த டைம் கச்செல்லாம் எங்கிட்ட வந்திருக்கோம். இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நினைக்கிறேன் எல்லாத்தையுமே வந்து. ஆனால் நெக்ஸ்ட் மந்த் வந்து என்னது மகா சிவராத்திரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
இங்க
சிவன் பாத்துட்டீங்களா? வீட்டுக்கு போலாமா?
அவ்வளோதான், பார்த்தாச்சு.
வாங்க, பார்த்தாச்சு.
எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் இந்த பிளேஸ்க்கு வரணும், சிவன் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை.
அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
பட் இன்றைக்கி தான் அது நடந்தது. நல்லபடியாக அங்கெல்லாம் பார்த்து சாமிலாம் பார்த்துட்டு வெள்ளிங்கிரி மலைலாம் காமிச்சாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். யாரெல்லாம் ஈஷாக்கு வந்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பேச நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன் பேக்ரவுண்ட். நம்ம இங்க சாப்பிட்டு, நீங்க பேச மாட்டேன், உங்க vlog நானே பேசுவேன். இப்ப நம்ம இங்க சாப்பிட்டு, இங்க இதை குடிச்சிட்டு வெளியே போய் சாப்பிட போறோம். இதெல்லாம் வந்து செரியோட பிளான்.
என் பிளான் இல்லை.
நீங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க சாப்பிடுவோம்.
எங்கே வந்திருக்கோம்? சாப்பிட வந்திருக்கோமா? அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு வந்து அடுத்தது எங்கே போகிறோம்னு எனக்கே தெரியல. நம்ம அப்படியே வீடியோ ஃபுல்லாக விளாக பாருங்க, அப்போ தான் தெரியும் என்னன்ட்டு. இப்போ ஜெரி வந்து ஊமையாக இருக்காங்க. சாப்பிட்டுருக்கப்ப தான் உங்களுக்கு பேச்சே வரும்னு நினைக்கிறேன். கரெக்டா? அப்பலாம்
என்ன மாதிரி
ஜெரி வந்து எது சாப்பிட்றா இல்லையோ ஃபர்ஸ்ட் என்ன சாப்பிட்றா பாருங்களா? என்ன ஜெரி?
நெக்ஸ்ட்டு நாங்கள் மால்க்கு தான் போக போகிறோம். அங்கே போய் பார்க்கலாம்.
அப்படியே அந்த வாந்தி ஃபுல்லா வாயிலே வச்சுட்டு இருந்தேன். நீ அப்படியே தர தர இழுத்துட்டு வர பாவம் கூட பாக்க.
பாவம் பார்க்காம போய் நீ அங்கே போயிட்டு கார் ரோட்டில் போய் வாந்தி எடுத்தா என்ன நினைப்பாங்க சொல்லு பார்ப்போம்.
உன்னால தான் நான் வாந்தி எடுத்தேன்.
நான் என்ன பண்ணேன்?
எனக்கு உள்ள செட் ஆகவே இல்லை காலுக்குள்ள.
ஓகே, இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ப்ளீஸ் மாலுக்கு வந்திருக்கோம். போங்கம்மா போங்கம்மா.
ஒரே இடத்துல கால் வச்சிடணும், முன்ன பின்ன வச்சா கொஞ்சம்
கைட்ட கூடாது போட்டோ.
எனக்கு பயமா
ஒன்னில ஒன்னில அடியாரு.
எனக்கே ஃபர்ஸ்ட் போட்டு விட்டீங்க.
இதெல்லாம் இந்த ஆட்டம் போட்டு இருக்காரு.
ஐயோ,
அந்த இடத்துல இருக்க மாதிரி இருக்குமா அது?
அப்படியா?
அதான் அங்க மாதிரி பில்டிங்.
அட, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. நீ குதிக்கிற.
ஆ, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தங்கம், நீ ஜெயிச்சிருவ. தங்கம், நீ ஜெயிச்சிருவ. 10 செகண்ட்ஸ்.
டாம் வந்து கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணாங்க. எனக்கு டெடி தான் வேணும்னு கேட்டால் அவங்க கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணாங்க. பட் அது வழுக்கி விட்டுருச்சு.
39, 40.
வெற்றித்தனமாக வந்து தீனா ப்ரோ வந்து பாப்கார்ன் ஜெயிச்சிட்டாரு.
நான் ஜெயிச்சதுக்கு பாப்கார்ன் ஜெயிச்சதுக்கு இங்க பாருங்க, பாப்கார்ன் ஜெயிக்க போறேன்.
பாதி கேம் முடிச்சாச்சுங்க. பாதி கேம் முடிச்சுட்டு வந்து தீனா ப்ரோ வந்து எப்படி சொன்னால் ஜெயிச்சு பாப்கார்ன் ஜெயிச்சு கொடுத்துட்டாரு. நல்லா ஸ்டார் ஸ்டார்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நாங்கள் வீட்டுக்கெலாம் வந்து தூங்கி எழுந்திரிச்சு கண்டினியூ பண்ணுறோம். எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இந்த கிளிப்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நாங்கள் எந்த அளவுக்கு இந்த டேவை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். குழந்தைங்க மாதிரி கேம்ஸ்லாம் விளையாடிட்டு இருந்தோம்.
Jerry பண்ண விஷயத்தெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே கத்துறா. அப்படியே நானே லைட்டாக பயந்தேன் தான். ஆனால் கண்டிப்பாக அதை நான் ஆடுறதுக்கு அப்புறம் வாடியே ஆகணும்னு சொல்லிட்டு தான் நான் கொண்டு போனேன். நான் செம்மையாக ரியாக்ஷன் கொடுத்தா. கண்டிப்பாக ரீல்ஸ் கண்டிப்பாக வரும் இதுக்கப்புறம். அப்புறம் ஈசால எப்படி இருந்துச்சு?
ஈஷா சூப்பராக இருந்தது. ஆனால் மொட்டை வெயில்.
சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம், அது எப்பவுமே அதான். நம்ம போன டைம்ல எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க போல. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக அடுத்த வாட்டி வரும்போது கொஞ்சம் கிராண்ட் வைப்பில் போய் பார்ப்போம். ஓகேவா?
ஓகே. அப்புறம் ஏன் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சோகமான விஷயம்லாம் நிறைய இருக்குது. சரி, அது வந்து என் செகண்ட் சேனலில் டீட்டெயிலாக நான் என்ன பண்ணேன், என்ன ஆச்சு, என்ன செஞ்சேன்னு எல்லாத்தையும் நான் போடுறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.